ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
இந்த ஒபேசிட்டிக்கு யோகா எந்த அளவு ஹெல்ப் பண்ணும்? ஃபஸ்ட்டு நமக்கு அந்த புரிதல் வேணும், சுயம் புரிதல் வேணும். எனக்கு ஒபேசிட்டி இருக்குது, யோகாங்கிறது ஒரு கலை, இந்த கலைங்கிறது மூலமாக நான் வந்து தெரப்பியூட்டிக்கலாக எப்படி ரெடியூஸ் பண்ண போகிறேன் என்னோடய வெயிட்டை அப்படிங்கிற புரிதல் முதல்ல வேணும். பிபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது பயோ சைக்கோ சோஷியல் வெல்பீயிங். அதாவது உடல் அளவுலேயும் நான் வெல்பீயிங்குள்ள விஷயங்களை பார்க்கணும், மன அளவுலேயும் நான் வெல்பீயிங்குள்ள விஷயங்களை பார்க்கணும், சோஷியல் சமூக அளவுத்துலேயும் என்னோட. Because என்னென்னா நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, யாராவது வந்து என்னப்பா இவ்வளோ குண்டா இருக்க, உடல் பருமன் என்ன இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுட்டாலே அந்த டே வந்து இன்னைக்கே நான் பண்ணுறேன் பாரு யோகா, நாளையிலேருந்து நான் ரெடியூஸ் பண்ணுறேன் பாரு அப்படின்னு நம்மளோட டிட்டர்மினேஷன் ஃபேக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து எத்தனை நாளைக்கு ஒரு பத்து நாளைக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை விட்டுறோம். அது எந்த விதமான பயிற்சி முறைகளாக இருக்கலாம், ஜிம்மாக இருக்கலாம், எக்ஸசைஸாக இருக்கலாம், சஸ்டைனபிலிட்டி அதுதான் வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமாக இருக்குது. ஸோ அப்படி உடல் எடையை குறைக்கிறதுக்கு யோகாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, proper exercise, proper breathing, proper diet, proper relaxation and positive thinking, இந்த அஞ்சு விஷயங்களும் ரொம்ப முக்கியங்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, ப்ராப்பர் எக்ஸசைஸுங்கிறது இப்போ என்னோட because of thyroid gland எனக்கு உடல் பருமன் இருக்குது, அப்போ தைராய்டு கிளாண்டை குறைக்கிறதுக்கு நான் என்னென்னலாம் பண்ணணும், அந்த எக்ஸசைஸ் தான் என்ன மாதிரியான ஆசனாஸ் பண்ணணும். இப்போ சர்வாங்காசனா பண்ணலாமா, மச்சாசனா பண்ணலாமா, அது மாதிரி எக்ஸசைஸை வந்து ப்ராப்பராக எதை பண்ணுறோம் அது ரொம்ப தேவைங்கிறாங்க. ப்ராப்பர் ரிலாக்ஸேஷனுங்கிறது கூட மிக முக்கியம். ஏன்னா ஸ்லீப் வந்து உடல் பருமனோட ரொம்ப க்ளோஸாக கோரிலேட் ஆகுது. So proper relaxation, proper diet, are we taking the balanced diet, இதில் தான் வந்து ஈக்குவலைஸ் ஆகுது. அப்போ நான் ஃபைபர் கண்டென்ட்டை நிறையா எடுக்கணும், நான் இதை ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே வரும். ஸோ ப்ராப்பர் டயட் ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து ப்ராப்பர் ப்ரீத்திங். அது என்ன மூச்சுக்கும் உடல் பருமனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நல்லா நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப டோண்டாக இருக்கிறவங்க ப்ரீத்தில் ரொம்ப ஃப்ரீயாக அவங்க நடந்து போவாங்க, அவங்க மூச்சு வந்து வாங்கவே வாங்காது. இதே உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மூச்சு இறைக்கும். அப்போ அந்த லங்ஸும் சரி ஹார்ட்டும் சரி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணுது. அப்போ இது வைஸ் வர்சாவா நான் நிறைய மூச்சு பயிற்சி பண்ண பண்ண என்னோட ஹார்ட்டும் லங்ஸும் என் உடல் எடை கூட இருந்தால் கூட அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். அப்போ நம்ம நிறைய பிராணாயாமா இருக்குது, உஜய், சீதாளி, சீத்தகிரி, நிறைய பிராணாயாமாஸ் இருக்குது. அந்த பிராணாயாம பயிற்சிகளை தான் ப்ராப்பர் ப்ரீத்திங்னுங்கிறாங்க. உடல் பருமன் எனக்கு இருக்குது, நான் குறைக்கணும், அதுக்கு என்ன மாதிரியான பயிற்சி முறைகளை பண்ணுறேன் அப்படிங்கிற தெளிவோட ஒரு சிறந்த யோகா ஆசிரியரை நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்குரிய இண்டிவிஜுவலைஸ்டு யோகா மாடுலாக அவங்க டெவலப் பண்ணி கொடுப்பாங்க. அதை நீங்கள் ரெகுலராக பண்ணுறதன் மூலமாக கண்டிப்பாக உங்களோட எடை குறைக்கப்படும். இந்த எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப எஸ்பெஷலி ரொம்ப முக்கியமானதெல்லாம் சூரிய நமஸ்கார் பண்ணலாம், நௌகாசனா பண்ணலாம், தனுராசனா பண்ணலாம், புஜங்காசனா பண்ணலாம். இது மாதிரி நிறைய ஆசனங்கள் இருக்குது. ஒபேசிட்டிக்கு என்னென்ன விதமான ஆசனங்கள் பண்ணலாம், இது வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான பயிற்சி முறை இருக்கும். ஆனால் காமனாக இந்த ஆசனாலாம் பண்ணினா ஒபேசிட்டி குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்குள்ள டடாசனா, அதோமுக சவானாசனா, வீரபத்ராசனா, திரிகோணாசனா, பரிபூர்ண நௌகாசனா, இந்த ஆசனாலாம் பண்ணக்குள்ள அந்த மசிலோட ஆக்டிவேஷன்ஸ் வந்து ரொம்ப கன்ட்ராக்ஷன் அதிகமாக இருக்கும். அதனால இதெல்லாம் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் ஆசனங்களில். பிராணாயாமால அனிலோமா விலோமா அண்ட் பூர்ண சுவாசா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். Then relaxation also it's mandatory. எந்த யோகா இது பண்ணினாலும் ஒரு ஆசனமாக நம்ம எந்த பக்கத்தில் செய்கிறோமோ அதுக்கு எதிர்பக்கமாக அந்த ஆசனாவை செய்யணும். இப்போ பேக்வேர்ட் ஆர்ச் ஒரு ஆசனம் பண்ணுறோமோ ஃபார்வர்ட் பெண்டுங்கிற ஒரு ஆசனமும் பண்ணணும். அது வந்து எந்த சிகிச்சை முறையாக இருந்தாலும் this is mandatory. இது வந்து யோகா ஃபார் ஒபேசிட்டி.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.